அன்பு தோழமைகளுக்கு வணக்கம். ஒரு குட்டி கதை பார்ப்போமாங்க. ஒரு ஊரில் கபிலன் அப்படின்னு ஒருத்தர், அவர் வந்து பார்த்திங்கன்னா நடந்து வந்துட்டுருக்கார். அவர் வந்துட்டு இருக்கும்போது ஒரு வித்தியாசமான கல் அவருக்கு தென்படுது. அந்த கல்லை பார்த்ததும், சரி இது கொண்டு போய் நம்ம ஏதாவது வியாபாரிகிட்ட கொடுத்து விற்பனை செய்து பார்க்கலாம், நமக்கு ஏதாவது பைசா கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அருகில் இருக்கக்கூடிய ஒரு வியாபாரிகிட்ட அந்த கல்லை கொண்டு வர்றார். அவர் அதை பார்த்துட்டு இந்த கல்லுக்கு வந்து 20 ரூபாய் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறார். சரி, கொஞ்சம் பேரம் பேசி பார்ப்போம், நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக பணம் கிடைக்கும்னு நினச்சிட்டு 25 ரூபானா நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறார். வேண்டாம், எனக்கு 20 ரூபானா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். இதெல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இன்னும் ஒரு வியாபாரி அவரும் 25 ரூபாய் கொடுத்து அந்த கல்லை வாங்கிட்டு போயிடுறார். அதற்கு பிறகு முதல்ல ஒரு வியாபாரி கேட்டார் இல்லைங்களா, அவர் சொல்றாரு, முட்டாள், அது என்ன கல்லுன்னு உனக்கு தெரியுமா? அது வைரக்கல். அது போய் இவ்வளோ குறைவான விலை கொடுத்து அவங்க வாங்கிட்டு போறாங்க, நீ கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்றார். அப்போ அந்த கபிலன் சொல்றாரு, அது என்னுடைய மதிப்பு அந்த கல்லுக்கு 25 ரூபாய் தான், எனக்கு அதோட மதிப்பு தெரியாது. ஆனால் அந்த என்ன கல் அது வைரம் அப்படின்னு தெரிஞ்சு கூட அதை நீங்கள் தவற விட்டுட்டீங்கல்ல வாங்காம, நீங்கள் தான் முட்டாள் அப்படின்னு சொன்னார். ஆமாங்க, இப்படித்தான் ஒரு பொருளோடையும் உறவோடையும் மதிப்பு தெரியாமல் சிலர் கூட இருக்கும்போதும் தெரியாமல் விட்டுறாங்க. அதாவது அந்த பொருளோட மதிப்பு தெரியாமல் வாங்காமல் விட்டுட்டா பரவாயில்ல, மதிப்பு தெரிஞ்சிருந்தும் அதை வாங்காமல் நழுவ விட்டார் இல்லைங்களா, அவர் தான் முட்டாள். அதாவது வந்து இப்படித்தான் நம்ம பக்கத்துலேயே இருக்கும், அதோட அருமை தெரியாமல் நம்ம இருந்திருப்போம். பொருளானாலும் சரி, உறவானாலும் சரி, அதுக்கப்புறம் நம்ம வருத்தப்பட்டு ஏதாவது பிரயோஜனம் இருக்காங்க? இல்லவே இல்லை. எந்த ஒரு பொருளையும் எந்த ஒரு உறவையும் ஆராயாமல் தூக்கி வீசிடாதீங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணாலும் பழைய மாதிரி நட்போ உறவோ தொடராது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.